திருநெல்வேலி ஸ்ரீபுரம் பீமா நகைக்கடையில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு நகைகள் வாங்க மக்கள் ஆர்வமுடன் வருகை புரிந்தனர். ஆடிப்பெருக்கு அன்று நகை வாங்க உயர்ந்த நன்னாளாக கருதப்படுகிறது. ஆடிப்பெருக்கு அன்று நகை வாங்க உயர்ந்த நன்னாளாக கருதப்படுகிறது. இந்த ஆடிப்பெருக்கு நாளில் நகைகள் வாங்க நகை கடைகளில் கூட்டம் அலைமோதி வருகிறது. அதன்படி ஸ்ரீபுரம் பீமா ஜுவல்லர்ஸில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு மக்கள் நகைகள் வாங்க ஆர்வமுடன் வருகை புரிந்தனர்.
வணக்கம். கடந்த 3 வருடங்களாக நான் வந்து பீமாவில் வந்து ஜுவல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். சீட்டும் போட்டுட்ருக்கோம். ஒரு சர்வீஸில் பார்த்தீங்கன்னா வந்து மேனேஜர்ஸாக இருக்கட்டும், மற்றபடி ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு என்ன சொல்லுவாங்க, பழகுறதுக்கு இனிமையாக ரேட்டை குறைச்சி கொடுத்து கஸ்டமரை வந்து கண்டினியூ பண்ணுற வைக்கையில் வந்து பீமா ஜுவல்லர்ஸ் ஸ்டாஃப் வந்து ரொம்ப வந்து ஒரு மதிக்கத்தக்க வகையில் நடந்துக்கிட்டுறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பீமா ஜுவல்லர்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரேட்டும் பார்த்திங்கன்னா வந்து அதில் சேதாரம், கூலி அந்த மாதிரி வகைகளை வந்து கஸ்டமர்ஸ் என்ன விருப்பப்படுறாங்களோ அதுக்கு தக்கன முன்ன பின்ன குறைச்சி கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உள்ள ஒரு கடை. Thank you.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் நாகர்கோவில் பீமா ஜுவல்லர்லேருந்து எப்போவுமே கடையில் நகை எடுத்துகிட்ருக்கேன். அடுத்து ஃபாரின், மஸ்கட், அங்கே இங்கே பல இடங்களுக்கு போனாலும் இப்போ கடைசியாக சென்னை எல்லா இடத்துக்கும் போனால் கூட இப்போ திருநெல்வேலியில் முக்கியமாக இந்த பிரான்ச்சில் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்குது. இந்த 1 இயரில் ஒரு 3-4 டைம் ஜுவல்ஸ் வந்து எடுத்துட்டேன். இங்கே ஒர்க்கர்ஸோட இது வந்து பார்ட்டிசிபேஷன் வந்து ரொம்ப எனக்கு பர்ஃபெக்டாகவும் அதே நேரம் ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் அவங்க என்ன நகை வாங்குறதுக்கு எங்களுக்கு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதில் பர்வீனோட இது வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. மேனேஜர் எல்லாருடைய கோஆப்ரேஷனால் நான் இங்கே ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கேன். ஆடிப்பெருக்கில் இன்றைக்கி அவங்களால நகை எடுத்திருக்கேன். அதனால் இது எனக்கு 100% ஃபுல்லி பர்ஃபெக்டாக இருக்குது.
திருநெல்வேலி நகர மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பீமாவின் தங்கம் தூய தங்கம். நான் இந்த பீமா கோல்டில் வந்து கடந்த 4 வருடமாக ரெகுலர் கஸ்டமராக இருக்கேன். இங்கே எடுக்கிற ஒவ்வொரு தங்கமும் வந்து நம்ம வீட்டுக்கு வரப்பிரசாதம் மாதிரி அடுத்து மேலும் மேலும் நம்ம தங்கம் வாங்குற அளவுக்கு மிக நல்ல நல்ல ஸ்தாபனம். திருநெல்வேலி நகர மக்கள் இதை வாய்ப்பை நல்லா பயன்படுத்தி இந்த நிறைய தங்கங்கள் வாங்குவதற்கு வாழ்த்துக்கள்.
வணக்கங்க. நான் மானூர்லேருந்து பீமா கோல்டுக்கு ஆடி பெருக்குமா நகை எடுக்க வந்திருக்கேன். பீமா கோல்டில் வந்து நகை மாடலில் நிறைய வெரைட்டிஸ், நல்ல மாடலில் புது புது மாடல்களாக நிறைய நகைகள் வந்திருக்கு. பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. ரெண்டாவது அது போக பீமா கோல்டில் வந்து ஒரு நகை எடுத்திங்கன்னா ரொம்ப ராசியான நகைக்கடை. என் பொண்ணுக்கு இப்படி தான் முத முத வந்து ஒரு நகை எடுக்கணுன்ட்டு ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு 80 பவுனுக்கிட்ட எடுத்தேன். அந்த அளவுக்கு ராசியான கடை, கைராசி உள்ள ஸ்தாபனம். அதனால் விலையும் மற்ற கடைகளை விட ரொம்ப வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக போடுதாங்க. அது போக நடுத்தர மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டி சீட்டு போடுற அளவுக்கு சீட்டு போட்டு நகை எடுக்கிற அளவுக்கு வச்சுருக்காங்க. அந்த சீட்டு மற்ற கடைகளில் வந்து 18% அப்படிங்கும்போது பீமா ஜுவல்லர்ஸ் வந்து 12% போட்டு பர்சன்டேஜும் கம்மியாக இருக்குது. நல்ல பிடித்தமான நகைகளை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிடலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாங்கள் வந்து bhima jewellery ஆரம்பித்த வருஷத்துலேருந்து வரோம். நாங்கள் கிட்டத்தட்ட 2-2.5 வருஷமாக பீமாவில் வந்து நகை சீட்டு போட்டு இது பண்ணிகிட்ருக்கோம். பீமா தங்கம் வந்து ரொம்ப குவாலிட்டி எப்போவுமே சூப்பர். அது மாதிரி அவங்க கஸ்டமர் சர்வீஸ் வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். வந்த உடனே அவங்க நமக்கு என்ன வேணுங்கிறத காட்டி அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நமக்கு என்ன பெஸ்ட்டாக கஸ்டமருக்கு பண்ணித்தர முடியுமோ, சேதாரத்தை குறைச்சி எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த பெஸ்ட்டாக அவங்க பண்ணித்தராங்க. கண்டிப்பாக எல்லோரும் இந்த aadi perukku பீமா ஜுவல்லரியில் வந்து நகை வாங்கி எல்லோரும் நல்லா நகையை நிறைய சேர்க்கணும். வாழ்த்துக்கள். நன்றி.